விளையாட்டு சங்கம் மற்றும் freak fitness and sports academy சார்பாக சர்வதேச அளவிலான சிலம்பம் போட்டி மிக சிறப்பாக நடைபெற்றது. கோவை கீரணத்தம் பகுதியில் உள்ள எஸ் என் எஸ் தொழில்நுட்ப கல்லூரியில் உலக சிலம்ப விளையாட்டு சங்கம் மற்றும் freak fitness and sports academy சார்பாக சர்வதேச சிலம்பம் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான போட்டி நடைபெற்றது. இப்போட்டியானது ஃப்ரேக் ஃபிட்னஸ் மற்றும் ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவனத்தின் தலைவர் பிரபு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சியாம் பிரசாத் நிறுவனத்தின் தலைவர் உத்தம ராமசாமி அவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். மேலும் இப்போட்டி பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது வயது பிரிவாக நடைபெற்றது. இதில் ஒற்றை வாள், இரட்டை வாள், சுழற்வீச்சு என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. மேலும் போட்டியில் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இலங்கை போன்ற நாடுகளில் இருந்தும் கலந்து கொண்டனர். மற்றும் சென்னை, திருப்பூர், ஈரோடு, சேலம், மதுரை, திருநெல்வேலி, தேனி, திருச்செங்கோடு, கன்னியாகுமரி, திருவாரூர் போன்ற பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
வணக்கம். இன்னைக்கு ஜூன் ரெண்டு சிலம்பத்தின் மிகப்பெரிய ஒரு புரட்சியான நாளாக இன்னைக்கு நாங்கள் கருதுகிறோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மற்ற கலைகள் இங்கே கோவை மாவட்டத்தில் இன்டர்நேஷ்னல் மேட்ச் நடைபெறுது. ஆனால் சிலம்பத்துக்கு எதுவுமே இல்லை. அதை நம்ம எடுத்து பண்ணணும் அப்படிங்கிற போது நிறைய இன்னல்கள் சிக்கல்கள் வந்தாலும் கூட எங்களுடைய உலக சிலம்ப விளையாட்டு சங்கம் மற்றும் தமிழ் பர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் அமெரிக்காவில் யூஎஸ்எல் இருக்கிற Mutchelian sir, open Tamil Nadu university எல்லாரும் சேர்ந்து இந்த சிலம்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இன்னைக்கு இந்த இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப் கண்டக்ட் பண்ணியிருக்கிறோம். இது ரொம்ப வெற்றிகரமாக ஆயிரத்தி முந்நூறு மாணவர்கள், வெவ்வேறு மாநிலங்கள், மூணு கண்ட்ரி, ஸ்ரீலங்கா, அமெரிக்கா அண்ட் சிங்கப்பூர். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தமிழ்நாட்டில் எல்லாம் மொத்தமாக சேர்த்து ஆயிரத்தி முந்நூறு மாணவர்கள் இன்னைக்கு கலந்துருக்கிறாங்க. இது ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, சுருள்வாள் அப்படிங்கிற கேட்டகரி நடந்திருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா, இது எதுக்காக நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, மற்ற கலைகள் மேலோங்குறது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ உடல் உழைப்பே இல்லாமல் உணவு சார்ந்த பல உடல் உபாதைகள் வர ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கெல்லாம் நிவர்த்தியாக இந்த சிலம்பம் அமையுங்கிற ஒரு நல்ல ஒரு சிந்தனையினாலும் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட இந்த சிலம்பம் எப்பெல்லாம் சிலம்பம் சுத்துறீங்களோ பித்தம், கபம், வாதம் சித்த வைத்தியம் சொல்றது குறையும் அப்படிங்கிற நோக்கத்தோடையும் இதை பல பேர் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம். அது குறிப்பாக எங்களுடைய தலைவர் சுதாகரன் அவர்கள், எங்களோட மாநில செயலாளர் அவங்க கீதா மதுமோகன் அவங்க எல்லாம் சேர்ந்து ஒன்றிணைச்சு பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு இன்னைக்கு முழு ஆதரவுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கட்சியோ இல்லை மதமோ எந்த ஒரு வே வேறுபாடு இல்லாமல் எல்லா கட்சியிலும் இங்கே வந்து இன்னைக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த கலை மேலோங்க இருந்தாங்க. அதில் உத்தம பாலாஜி.